சுயதொழில் தொடங்கிறதுக்கு அரசாங்கமே தரக்கூடிய பயிற்சிகளும் அதை தொடர்ந்து ஏற்படுத்தி தரக்கூடிய லோன் வசதிகளும் அதைத்தான் இன்றைய அறிய வேண்டிய AvasiyaAnmaiSeithiகளை பார்க்க போறோம் நம்மளுடைய CCNews தமிழ்ல. எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளே, பொதுமக்களே, உங்களுக்காக ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், ஷேர் ஷாட்டுன்னு எல்லா பக்கம் பயணிக்கிறோம். எல்லா பக்கம் உங்கள் ஆதரவு அள்ளி கொடுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி பதிவுகளை நீங்கள் பார்த்து உங்களுடைய வாழ்க்கையுடைய பொருளாதாரத்தையும் சுகாதாரத்தையும் மேம்படுத்திக்கணும்னு நினச்சிங்கன்னா தற்சார்பு சுயசார்பில் அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இந்த பக்கத்துக்கு மறக்காம ஆதரவு அள்ளி தந்து வரக்கூடிய காணொளிகளையும் தொடர்ந்து பார்த்து பலன் பெறுவோம். இந்த ஒரு காணொலியை பார்த்தால் மட்டும் பத்தாது, இன்னும் நீங்கள் பலன் பெற மாதிரி நிறைய காணொளிகளை வைக்கிறோம், அதையும் பார்த்து பலன் பெறுங்க. அதற்கு இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலோ ஃபாலோ பண்ணாமலோ பெல் சிம்பிளை போடாமலோ இருந்தீங்கன்னா நம்மளுடைய CCNews தமிழுங்கிற ஃபேஸ்புக்கு, யூடியூபு, இன்ஸ்டாகிராம், ஷேர் ஷாட்டு எல்லா பக்கம் ஃபாலோ பண்ணிக்கங்க, ட்விட்டர் உள்பட. இப்போ உள்ளே போகலாம். இப்போ தகவல் எங்கிருந்து வந்திருக்கு கேட்டிங்கன்னா வழக்கம் போல் நம்ம தமிழக அரசிடமிருந்து தான் வந்திருக்கு. அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. இந்த தகவல் என்ன, இந்த தகவல் என்னென்னவெல்லாம் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணலாம், யார் யாரெல்லாம் எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக ப்ரீஃபாக பார்க்க போகிறோம், முழு நீள காணொலியாக. ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்குங்க. ஏற்கனவே மற்ற நம்மளுடைய சேனல்களில் ஷார்ட்ஸ் வடிவில் பார்த்துருப்பீங்க, அங்கேயே உங்களுக்கு லிங்க் கொடுத்து இங்கே வர வச்சிருப்பேன். ஸோ பொறுமையாக முழுதாக பார்த்துக்குங்க. அங்கே உங்களுக்கு போதிய தகவல் வைக்க முடியாது, அங்கே அது ஷார்ட்ஸ் வடிவில் தான். ஓகேங்களா? இப்போ உள்ள போகலாம். 4 days entrepreneurship development programme on millet bakery products. 4 நாட்களுக்கான சுயதொழில் தொடங்குறவங்களுக்கு இருக்காங்களா, அவங்களையெல்லாம் டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு நிகழ்ச்சி ப்ரோக்ராமு. எதுலைங்க? சிறுதானியங்களை வைத்து அடுமனை பொருட்கள், பேக்கரி ப்ராடக்ட்டுகள். ஸோ முடிந்தவரை தமிழ்லையும் மொழிபெயர்க்க ட்ரை பண்ணுறேன். ஸோ போக போக இன்னும் நேர்த்தியாக பண்ணலாம், உங்களுடைய ஆதரவு பெருகும் பட்சத்தில். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மில்லட் ப்ராடக்டை பற்றி இப்போ தெளிவாக தமிழக அரசு கொடுத்துருக்கிறத பார்க்க போகிறோம். இது தமிழக அரசு வழங்குதுன்னு சொல்கிறோம், எந்த துறையின் கீழ் அப்படிங்கிற ஒரு தெளிவு பெற்றுடலாங்களா? Entrepreneurship Development and Innovation Institute EDII அப்படிங்கிறது Chennai is organisation following training programme at EDI Chennai. So சென்னையில் இருக்குது, சென்னையில் மட்டும்தான் நடக்கும். ஏற்கனவே ஷார்ட்ஸ்லி சொல்லியிருப்பேன். இப்போ மில்லட்டு, அதாவது சிறுதானிய பொருட்களுடைய அடுமனை பேக்கரி ப்ராடக்ட்னு பார்த்துட்டோம். அதில் என்னென்னமெல்லாம்னு பார்க்கணும்ல, ஏன்னா உங்களுக்கு அதில் எது எதெல்லாம்னு தெரிஞ்சா தானே நீங்கள் அதை வச்சு தொழில் செய்ய முடியுமா, காசு பண்ண முடியுமா அப்படிங்கிற உங்கள் தகவல் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வரிசையாக அதை பார்க்கலாம். இப்போ ராகி கீ குக்கீஸ், சத்து மாவு குக்கீஸ், அதாவது ராகியும் நெய்யும் வைத்து பிஸ்கெட்டுகள் எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்க, அந்த மாதிரி ஐட்டங்கள். அப்புறம் இந்த சத்து மாவு தயாரிக்கிறது, அது ஒன்று. Calculation of purity of gold, அதாவது தரத்தை எப்படி வந்து நம்ம நிர்ணயிக்கிறது, வாங்கக்கூடியது இல்லை தயாரிக்கக்கூடியது அது. வீட் கோகனட் குக்கீஸ், அதாவது கோதுமையில செய்யக்கூடிய பிஸ்கெட்டுகள், அதை பற்றி சொல்றாங்க. பேர்ல் சாக்கோ மில்லட் குக்கீஸ், கம்புல செய்யக்கூடிய பிஸ்கட் வகைகள் இல்லை பேக்கரி வகைகள் எப்படி வேணாலும் வச்சுங்க. வரகு, கோடோ கேஷ்யூ மில்லட் குக்கீஸ் இங்கிலீஷில் அது, லிட்டில் கேஷ்யூ மில்லட் குக்கீஸ் சாமை, சொர்க்கம் பிஸ்தாச்சியோ குக்கீஸ் ஸோ சோளம், பர்ன்யார்டு ஜீரா குக்கீஸ் குதிரவாளி, சரிங்களா, கருப்பு கவுனி மசாலா குக்கீஸ். இதெல்லாம் சிறுதானியங்களை கம்பு, வரகு, சாமை, சோளம், குதிரவாளி, கருப்பு கவுனி, சரிங்களா. அது இல்லாமல் வீட்டு மேலே எல்லாமே வந்திருக்கு ராகி. இத்தனை இனத்துல இப்போ உங்களுக்கு பிஸ்கெட்டு சம்மந்தமாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹோல் வீட் பிரெட், நம்ம இப்போ கடையில் வாங்குறோம் இல்லைங்களா, மைதா ரொட்டி, கோதுமை ரொட்டின்னு, அதில் முழுசா ரொட்டி எப்படி செய்யறதுன்னு சொல்றாங்க. ஃப்ரூட் பிரெட், இந்த உலர் திராட்சைகள் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதுகளையெல்லாம் பயன்படுத்தி செய்வாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஐட்டங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் பிரெட்டுக்கு அப்புறம் ராகி மில்லட் பிரெட்டு, சரிங்களா, ராகியில செய்யக்கூடிய பிரெட்டு, மல்டி கிரெயின் பிரெட், எல்லா வகையான தானியங்களையும் சிறுதானியங்களையும் பயன்படுத்தி செய்யக்கூடியது. ராகி சாக்கோ பிரெட், இதெல்லாம் எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லி தர்றாங்க. அதுக்கப்புறம் ராகி ப்ரௌனி, குதிரவாளி மில்லட் ப்ரௌனி, கருப்பு கவுனி millet brownie, multi millet walnut brownie, dates millet brownie. So இத்தனை வகையான ஐட்டங்கள். அந்த ப்ரௌனிங்கிறது என்னங்கிறத சர்ச் பண்ணிக்கங்க, உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க, அது என்னங்கிறத சர்ச் பண்ணிக்கங்க. அடுத்தது wheat plum cake, ragi chocolate cake, jowar carrot cake, சோளம் என்னதுங்க, ஃபாக்ஸ்டைல் அண்ட் டேட்ஸ் கேக், திணை, சரிங்களா, banana walnut cake, millet jaggery butter cake. இத்தனைனா அடுத்தது கேக் வகைகளில் வருது. பிஸ்கட்டு முடிஞ்சது, பிரெட்டு முடிஞ்சது, கேக்குக்கு வந்திருக்காங்க. அடுத்தது வீட் உங்களுக்கு வருது இல்லை, இப்போ ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கும் கொஞ்சம் மில்லட் இணை கொடுக்கணும் இல்லைங்களா. ஸோ பாரம்பரிய உணவாகவே தயாரித்து நீங்கள் விற்றா மக்கள்கிட்ட அதிக கவர்ச்சியும் பெற முடியாது, சின்னவங்களெல்லாம் அதிகம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ லேட்டஸ்ட்டாக இருக்கிற ஐட்டத்தையும் மில்லட்டை வச்சு, அதாவது சிறுதானியங்களை வச்சு சமைக்கிறதுக்கான அடுத்தது முக்கியமானது ஹோல் வீட் பீஸா, அதாவது கோதுமையில செய்யக்கூடிய pizza, whole wheat garlic bread, ragi black forest cake. ஏற்கனவே பார்க்குறீங்களா கேக்கு, ராகிலேயே பிளாக் ஃபாரஸ்ட் கேக் எப்படி செய்யறதுன்னு நிறைய பேர் பிளாக் ஃபாரஸ்ட் கேக்குக்கெல்லாம் அடிமையா இருப்பீங்களே, பர்த்டே போல பெருசா வச்சு சமைப்பீங்களே, அது ராகிலேயே எப்படி செய்யறதுன்னு சொல்லி தர்றாங்களாம். Millet vanilla cake and butter cream frosting packing, சரிங்களா, அதாவது சுத்தம் எப்படி சொல்லுங்க, மேலே படியை வச்சு பேக் பண்ணி கொடுக்கறது. Labelling and costing of the product, marketing aspects. So காஸ்டிங்னா உங்களுக்கு தெரியும், லேபிள் பண்ணி அதற்குள்ள என்னென்ன இருக்கணுங்கிறதெல்லாம் முடிவு பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு இதில் பயிற்சி கொடுக்குறாங்க. ஸோ இத்தனை பயிற்சிங்க அரசு உங்களுக்கு தரப்போகுது வருகிற 17ஆம் தேதி. என்ன தேதிங்கிறதையும் கரெக்டாக சொல்லிடுறேன். ஸோ அந்த தேதியும் பார்த்துக்கிட்டு காசு கொடுத்து தான் சேரணுங்க, இலவசமாக இல்லை, அதை இங்கே சொல்லிடுறேன். சரிங்களா? தங்குறதுக்குமே பணம் கொடுத்து தான் தங்கிக்கணும். மற்ற மாவட்டங்கள்லேருந்து வரையில அது விலையும் கம்மி தான், அதாவது அதுக்கான வாடகை கம்மி தான். ஸோ இப்போது நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா, என்னென்ன பயிற்சி கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்டோம். அதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் வச்சுருப்பாங்க இல்லைங்களா? எல்லாரும் வாங்கன்னு சொல்ல போகிறது இல்லைல்ல, ஒரு குறிப்பிட்ட கல்வி தகுதி, வயது இதெல்லாம் வச்சுருப்பாங்களே, அது என்னன்னு பார்த்துடலாம். Interested candidates male or female, விருப்பமுள்ள நபர்கள் இல்லை விண்ணப்பிக்கக்கூடியவங்கள் மேலு ஃபீமேல் யாரு வேணாலும் பண்ணலாம். 18 வயசுக்கு மேலே இருக்கணும். சரிங்களா? மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? குறைந்தபட்ச கல்வி தகுதி 10வது கொடுத்துருக்காங்க. இதோட அங்கே போட்டிருக்கிறது air condition and hostel facilities is available at affordable rates for men and women. சரிங்களா? On first come first serve, முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை அப்படிங்கிற அடிப்படையில் குளிர்சாதன வசதியோட சேர்ந்த தங்கும் வசதின்னு போட்டிருக்காங்க. நம்ம கூப்பிட்டு கேட்டதுக்கு இப்போதைக்கு குளிர்சாதன வசதி இல்லை, அது நடைமுறைப்படுத்தப்பட்டுரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்காக இதோடைய கஸ்டமர் கேருக்கும் நம்ம கூப்பிட்டு இந்த பயிற்சி எப்படிங்க நடக்குது, கவர்மெண்ட் தானான்னு எல்லாம் கேட்டோம். அதுலேயும் கொடுத்தவங்க சரியான தகவலை கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் வெளியானதுமே கவர்மெண்ட்டுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ்தல பக்கத்தில். ஸோ அதனால் இதை பற்றி நம்ம பெரிதளவு சந்தேகப்பட வேண்டியதில்லை. வேணும்னா இப்போ நான் கஸ்டமர் கேர் நம்பர் கொடுக்குறேன், அதில் நீங்கள் கேட்டு நீங்களும் கூட தெளிவு பெற்றுட்டு அப்புறம் போகலாம். சரிங்களா? அடுத்து இது தொடங்குறது 21/7/2025, 17ன்னு சொல்லியிருப்பேன். இப்போ தொடங்குறது 21/7/2025 டு 24/7/2025க்குள்ள அந்த 5 நாட்கள் நடக்குது. காலை 9:30 மணி ஏஎம்ல தொடங்கி 6 PM, 9:30 AM to 6 PM இந்த கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. எங்கன்னு கேட்டிங்கன்னா EDII campus Chennai. ஆரம்பத்திலேயே சொன்னோம் இல்லைங்களா, சென்னையில தான் நடக்குது. கான்டாக்ட் டீடைல்ஸ் இப்போ நீங்கள் இதை பற்றி நீங்களே கூட நெட்டில் சர்ச் பண்ணலாம். அவங்களுக்கான இணையதளம் இருக்குது. www.edi.tn.in போனீங்கன்னா அதோட ஹோம் பேஜ்லேயே கீழே அப்கமிங் ப்ராஜெக்ட்னு இருக்கும், இல்லை ப்ரோக்ராம்னு இருக்கும். அதை சர்ச் பண்ணி பாருங்க. அதில் இந்த பயிற்சி வகுப்புகள் மட்டுமல்லாது அடுத்த பயிற்சி வகுப்புகளும் வரும். நம்ம அடுத்தடுத்த பயிற்சி வகுப்புகளையும் தனியாக வந்து உங்களுக்காக வைக்கலாம். மக்கள் பலன் பெறக்கூடியது. இதெல்லாம் நடுத்தர வர்க்க நம்மளுடைய சகோதரிகளுக்கு பேருதவியாக இருக்கும். ஆண்களே கூட கற்றுக்கிட்டு இன்னைக்கு ஒரு பேக்கரி தொழில் தொடங்கலாம். இன்னைக்கு வெளிநாடெல்லாம் போய் ஏதோ நீங்கள் எப்படி சொல்றீங்க, மாடு மேய்க்கிறது ஆடு மேய்க்கிறதெல்லாம் செய்ய தயங்காதவங்க உள்நாட்டிலேயே இந்த மாதிரி தொழில் செய்யறதுக்கு யோசிக்க வேண்டியது இல்லைன்னு என்னுடைய தாழ்மையான கருத்து. பிடிச்சா எடுத்துங்க, இல்லை பிடிக்கிறப்ப வந்து எடுத்துங்க. இப்போ கான்டாக்ட் டீட்டெயில்ஸை பார்த்துடலாங்களா? Entrepreneurship Development and Innovation Institute, SIDCO Industrial Estate, EDII office road, Guindy, Chennai 600032.
சரிங்களா? ஃபோன் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிங்க. 8668102600. திரும்பவும் ஒரு முறை சொல்கிறேன், 8668102600. இன்னொரு எண் 7010143022. இன்னொரு நம்பரை சொல்கிறேன், 7010143022. இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய தகவலை மேல் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே போய்க்கலாம். இதோடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா அந்த இணையதளத்தில் போனீங்கன்னா தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு பயிற்சிக்கும் ஒவ்வொன்று இருக்கு. ஸோ குறைந்தபட்சம் 1600ல அதிகபட்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6000, 7500 வரைக்கும் இருக்கு. அது பயிற்சிகளை பொறுத்து, வகுப்புகளை பொறுத்து. இது போக தனியாக தங்குறதுக்கான செலவு 200 ரூபாயிலிருந்து இருக்கு ஒரு நாளைக்கு. பர் டேக்கு 200 அகாமடேஷன். அதிலிருந்து எவ்வளவு அதிகமாகணும் இந்த தருணத்தில் 200 ரூபாய்ன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. வருங்காலத்தில் இதே காணொலியை பார்க்கையில அது கூடுதலாக இருந்தால் அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? காணொலி எடுக்கிறப்ப நம்ம எல்லா விலை நிர்ணயத்தையும் ஒரே இதில் சொல்ல முடியாது இல்லைங்களா? ஸோ அதை தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த இணையதளத்தில் உள்ளே போய் கூடுதல் வகுப்புகளை எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் கஸ்டமர் கேரை கூப்பிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய வகுப்புக்குள்ளேயே, அதாவது இந்த 21க்குள்ளேயே சேர முடிஞ்சதுன்னா தாராளமாக சேர்ந்துக்குங்க. இல்லை அடுத்த மறுபடியும் கண்டக்ட் பண்ணுவாங்க, அப்போ சேர முடிஞ்சாலும் சேர்ந்துக்குங்க. மறக்காம இந்த தகவலை 4 பேர்த்தோட பகிர்ந்துடுங்க. உங்களுக்கு பலனளிக்காத பட்சத்திலும் வீட்டிலிருந்தே சுயதொழில் செய்து தன்னோட குடும்பத்துடைய பொருளாதாரத்தை கொஞ்சம் மீட்டெடுக்கிறதுக்கும் அதுல பங்கு பெறதுக்கும் விருப்பப்படுற பல சகோதரிகளுக்கு இது பேருதவியாக இருக்கும். முதல் கட்டம். ஆண்களும் தனியா ஒரு பெரிய அளவுல ஒரு இடம் பிடிச்சி பேக்கரி அளவுல வைக்கிறதுக்கும் இது உதவியா இருக்கும்னு நம்புறேன். ஸோ இன்னும் இந்த மாதிரி நிறைய தகவல்கள் வரணும்னு நினைச்சீங்கன்னா இந்த CCNews தமிழ்ல நீங்க தர வேண்டியது ஆதரவு மட்டுமே. ஆதரவை அள்ளிக்கொண்டு உங்களுக்கு தேவையான தகவலையுமே எடுத்துக்கங்க. அதாவது ஆதரவை தந்து கொண்டு உங்களுக்கு தேவையான தகவலை அள்ளி கொள்ளுங்க. அது உங்களுக்கும் பலன் தரும், எனக்கும் இந்த வேலையை வழங்கினதுக்கு ஒரு திருப்தி இருக்கும். ஸோ நம்ம யாருக்காக கஷ்டப்பட்டு வழங்குறோமோ அந்த மக்கள் பலன் பெற்றாங்கன்னா அதுவே நம்மளுக்கு போதும். அது மூலியமாக எனக்கு சிறிய வருமானம் வந்தாலும் போதும். ஏன்னா நல்லது செஞ்சு 4 காசு சம்பாதிக்க வந்திருக்கேன். அதற்கு உங்களுடைய ஆதரவை நல்குங்கன்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் Gemc Guru, chief news editor of CCNews Tamil. அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களே.